Welcome to political talkies. இந்த சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா இந்த சங்கிங்க தமிழ்நாட்டில் வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு சரியில்லை அப்படின்னு அனாதிப்பை சுடுகாட்டில் அடிச்சுக்கிற மாதிரி பெனாத்திட்டு இருக்காங்க. அந்த வாய்க்கெல்லாம் நல்லா திண்டுக்கல் பூட்டு போடுற விதமா ஒரு தீர்ப்பு ஒன்று வந்திருக்கு. என்னன்னா, இந்த பொள்ளாச்சி வழக்குல குற்றவாளிங்க அப்படின்னு சொல்லப்பட்டவங்களுக்கு சாகுற வரைக்கும் ஆயுள் தண்டனை அப்படின்னு விதிச்சிருந்தாங்க. இப்போ அதோட தொடர்ச்சியா இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கு இருக்கு இல்லையா, அதுல வெறும் அஞ்சே மாசத்துல குற்றவாளிக்கு தண்டனையை கொடுத்து உள்ள தள்ளி கேஸை முடிச்சிருக்காங்க தமிழ்நாடு. இதுதான் தமிழ்நாடு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த சங்கிங்க வந்து நல்லா மூச்சு முட்டை முட்டு கொடுக்கிற மோடி ஆட்சி எப்படி இருக்குன்னு பாப்போமா? இந்த நாட்டையே உழுக்குன மணிப்பூர் சம்பவத்துக்கு இன்னும் ஒரு நாயாவது நீதி சொல்லுச்சா? கிடையாது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்தியாவை உலகத்துக்கு முன்னாடி தலகுனிய வச்ச சம்பவம் அப்படின்னா இந்த மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாலியல் வன்கொடுமை கொடுத்த வழக்கு தான். அதுல குற்றவாளி யாரு அப்படின்னா அந்த பிரிஜ் பூஷன் அப்படிங்கிறவன் தான். அவன் மேல ஒரு ஆக்ஷன் கூட இப்போ வரைக்கும் எடுக்கல. அதுக்கு மாறா அவன் தான் வீராங்கனைகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்தான் அப்படின்றதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டாங்க அந்த சங்கிங்க. ஏண்டா உங்க வீட்டு பொம்பளைங்களுக்கு நடந்திருந்தா அதை என்ன வீடு எடுத்து ஆதாரம் சேர்த்துவீங்களா, இல்ல நீதி வேணும்னு கேட்பீங்களா? இப்ப ஏன் இதெல்லாம் சொல்றோம் அப்படின்னா, இந்த பிரிட்ஜ் பூஷன் மேல வழக்கே போடாம ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஒரு நேரடியான பாலியல் குற்றவாளிய ரிலீஸ் பண்ணி மாலை போட்டு கொண்டாடுற நாய்ங்கெல்லாம் தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சரியில்லை, பாதுகாப்பு சரியில்லைன்னு சொல்லாமா?